வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை விட்டு வெளியேறிய அர்ச்சுனா, ரத்து செய்யப்படுமா அஸ்வெசும நலம்புரி திட்டம்? விபத்து சிக்கிய தம்பதியினருக்கு நேர்ந்த சோகம். பல பகுதிகளுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை. போலீசாரின் திடீர் சுற்றி வளைப்பில் சிக்கிய பலர். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல், மனோஜ் கமகே தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று ஜெனீவா நோக்கி புறப்பட்டுள்ளார். இதனை தனது உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தில் காணொலியாக வெளியிட்டுள்ளார். அஸ்வெசும நலம்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சை பிரேமதாசா குற்றம் சுமத்தியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அத்துடன் அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சை பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹொரணை மொரணகல வீதியில் கனன்வில பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் தம்பதியினர் உயிரிழந்துள்ளார்கள். மொனரவிலிருந்து ஹொரணை நோக்கிச் சென்ற சிறிய ரக பார ஊர்தி கொன்றுடன் எதிர் திசையில் பயணித்த உந்துருளி ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. அதிவேகத்தில் பயணித்த உந்துருளி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி சிறிய ரக பார ஊர்தியுடன் மோதியுள்ளது. சம்பவத்தில் உந்துருளியில் பயணித்த தம்பதியினர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, குருநாகல், மாத்தறை, மொனராகலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாக்கு அரசாங்கம் வழங்கிய அனைத்து வாகனங்களும் தற்போது திரும்பி பெறப்பட்டுள்ளதால் அவரது பாதுகாப்பில் கடுமையான பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக மஹிந்தாவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அடுத்த வாரம் காவல்துறை மாதிபர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் செயலாளருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ள குண்டு துளைக்காத வாகனம் நேற்று முன்தினம் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டதுடன் அவரது பாதுகாவலர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து வாகனங்களும் மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மனோஜ் கமகே சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் ஆயுதமேந்திய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தனிரக வாகனங்களில் பயணிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த சூழ்நிலையால் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்சவின் தங்காலை கார்டன் இல்லத்துக்கு அதிகளவான மக்கள் வருகை தருவதுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அழைப்புகளும் வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாகும் எனவும் மனோஜ் கமகே வலியுறுத்தியுள்ளார்.
எதிர்காலத்தில் இந்த விவகாரம் குறித்து பாதுகாப்பு அதிகாரியுடன் விவாதிக்க எதிர்பார்ப்பதாகவும் அடுத்த வாரம் எழுத்துப்பூர்வமாக சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவிப்பதாகவும் சட்டத்தரணி மனோஜ் கமகே மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு யாருடைய விருப்பத்தால் குறைக்கப்படுகிறது என்பது தொடர்பான கேள்வி நாட்டில் எழுந்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் இதனை பாதுகாப்பு அதிகாரியுடன் விவாதித்து திட்டமிட்டுள்ளதாகவும் அடுத்த வாரம் எழுத்துப்பூர்வமான அறிவிப்பு வழங்கப்படும் என்றும் மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நாளாந்த போலீஸ் சுற்றி வளைப்புகள் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் மேற்பார்வையின் கீழ் முப்படையினால் இந்த சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் போதைப்பொருள் மற்றும் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி இலங்கை போலீசாரின் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படைகளைச் சேர்ந்த ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இதன்போது இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு பேர் சோதனை செய்யப்பட்டுள்ளார்கள். பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் வாகனங்களும் மற்றும் எட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து மோட்டார் சைக்கிள்களும் சோதனை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சோதனைகளின் போது போதைப்பொருள் தொடர்பாக தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அத்துடன் பல்வேறு குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட இருபத்தி ஒரு பேர் மற்றும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் உள்ள வீடொன்றில் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியுள்ள வெளிநாட்டு பணமும் நகைகளும் அண்மையில் திருடப்பட்ட நிலையில் இந்த குற்றத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள வீடொன்றில் அண்மையில் இரவு வேளையில் உடைக்கப்பட்டு பெருந்தொகை வெளிநாட்டு பணமும் தங்க நகையும் திருடப்பட்டன. இது தொடர்பில் காவல்துறையிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு யாழ்ப்பாண போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கொழும்பண்டார் தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் பிரதான சந்தேக நபரை கைது செய்தார்கள். கைது செய்யப்படும் போது அவரிடமிருந்து பெருமளவு நகைகள், வெளிநாட்டு நாணயங்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சுகாதார விதிமுறைகள் பேணாத உணவகம் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் ஆகியவற்றுக்கு எதிராக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் வல்வெட்டித்துறை நகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் உள்ள உணவகங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் என்பவற்றின் பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன்போது சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாத உணவகம் ஒன்றுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதேவேளை எலி எச்சங்களுடன் உணவுப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கின்றமை மற்றும் மனித நுகர்வுக்கு ஏற்றதல்லான உணவுப் பொருட்களுக்கு விற்பனை செய்திருந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மூன்று பல்பொருள் அங்காடிகளுக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகரால் பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைகளின் போது உரிமையாளர்கள் தம் மீதான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளர்களை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் உணவு உரிமையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் பல்பொருள் அங்காடியின் உரிமையாளருக்கு நாற்பதாயிரம் ரூபாயும் பத்தாயிரம் மற்றும் அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது.
லொரி மோதி பாடசாலை மாணவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை ஹம்பகா மிருவாங்குட வீதியவத்த சந்தையில் இடம்பெற்றுள்ளது. அதிவேகத்தில் பயணித்த லொரி ஒன்று வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவன் மீது மோதியும் பின்னர் கார் மற்றும் துவிச்சக்கர வண்டி மீது மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பதினைந்து வயது பாடசாலை மாணவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்தை அடுத்து லொரியில் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்று ஹம்பகா போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பஹா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா மீது கைக்குண்டு தாக்குதல் நடத்துவதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பணைய கைதிகளை விடுவித்து மற்ற பாலஸ்தீனத்திடம் அதிகாரத்தை ஒப்படைக்க ஹமாஸ் தயாராக இருப்பதாக கூறியதைத் தொடர்ந்து ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் இன்னும் இருப்பதால் பேச்சுவார்த்தைகள் தேவைப்படும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சோஸ்கா தொடருந்து நிலையத்தில் ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலென்ஸ்கி தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் காயமடைந்தவர்கள் பற்றிய அனைத்து தகவல்களும் சரிபார்க்கப்பட்டு வருவதாகவும் மக்களுக்கு உதவ அனைத்து அவசர சேவைகளும் ஏற்கனவே சம்பவ இடத்துக்கு வந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆரம்பகட்ட அறிக்கையின்படி தொடர்ந்து ஊழியர்கள் மற்றும் பயணிகள் தாக்குதல் நடந்த இடத்தில் இருந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.